இயக்குனர் ஷங்கருக்கு சொந்தமான சுமார் பத்து புள்ளி பதினோரு கோடி ரூபாய் மதிப்பிலான மூன்று அசையா சொத்துக்களை முடக்கி உத்தரவிட்டிருக்கு அமலாக்கத்துறை. இது தொடர்பாக அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில, எழுத்தாளர் தமிழ்நாடன் enthiran பட கதை தொடர்பாக நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கை அடிப்படையாக வைத்து சில தரவுகளை சேகரித்ததாகவும் அதன் தொடர்ச்சியாகவே இந்த நடவடிக்கை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது தொடர்பாக வழக்கு தொடர்த்த ஆரூர் தமிழ்நாடன் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சூழல்ல இப்ப சங்கருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டதா அமலாக்கத்துறை அறிக்கை வந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நடவடிக்கை என்னுடைய தரப்புக்கு வலு சேர்க்கும்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. இந்த நிலையில இயக்குனர் shankar தரப்புல இருந்து இது தொடர்பாக விளக்கம் ஒன்று வெளியாகி இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமலாக்க இயக்குநரகம் அதாவது இடி சமீபத்தில் எடுத்த நடவடிக்கையை பொதுமக்களின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். enthiran அதாவது என்னுடைய ரோபோ திரைப்படம் தொடர்பான ஆதாரமற்ற திருட்டு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் என்னுடைய மூன்று அசையா சொத்துக்களை அவர்கள் தற்காலிகமாக பறிமுதல் செய்துள்ளனர். இன்று வரை அமலாக்க இயக்குநரகத்திடமிருந்து பறிமுதல் தொடர்பாக எந்த தகவலும் இல்லை. ஆனால் பறிமுதல் ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டது. இந்த நடவடிக்கை சட்ட உண்மைகளை தவறாக புரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் சட்ட செயல்முறையின் தெளிவான தவறான பயன்பாட்டையும் குறிக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான விஷயம் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தால் சிவில் வழக்கு எண் தொள்ளாயிரத்தி பதினாலு பை இரண்டாயிரத்தி பத்தில் முழுமையாக தீர்ப்பளிக்கப்பட்டது என்பதை முன்னிலைப்படுத்துவது மிகவும் முக்கியம். இரு தரப்பினரின் ஆதாரங்களையும் வாதங்களையும் நீதிமன்றம் கவனமாக ஆராய்ந்து enthiran கதையின் உரிமையாளர் என ஆரூர் தமிழ்நாடன் தாக்கல் செய்த கோரிக்கையை நிராகரித்தது. இந்த தெளிவான நீதித்துறை தீர்மானம் இருந்தபோதிலும் அமலாக்க இயக்குநரகம் இந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தின் சுயாதீன அறிக்கையை நம்பி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை புறக்கணித்து எனது சொத்துக்கள் மீதான நடவடிக்கையில் ஈடுபட்டது. இந்த உண்மைகளை கருத்தில் கொண்டு பதிப்புரிமை மீறல் எதுவும் நடக்கவில்லை என்று சிவில் நீதிமன்றத்தின் தெளிவான சட்ட தீர்ப்பு இருந்த போதிலும் இடியின் தொடர்ச்சியான நடவடிக்கையால் நான் மிகவும் வருத்தமடைந்துள்ளேன், மனமுடைந்துள்ளேன். இந்த அத்துமீறல் சட்ட செயல்முறையின் அப்பட்டமான துஷ்பிரயோகத்தை குறிக்கிறது. அதிகாரிகள் தங்கள் நடவடிக்கைகளை மறுபரிசீலனை செய்து இந்த விஷயத்தில் மேலும் நடவடிக்கைகளை நிறுத்துவார்கள் என்று நான் நம்புகிறேன். அவர்கள் அவ்வாறு செய்ய தவறினால் பறிமுதல் உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதை தவிர வேறு வழியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில shankar குறிப்பிட்டிருக்காரு.